Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கவலைப்படாதே. உனக்கு இந்த தைரியத்தை தருவதற்கு நிச்சயமாக நான் சந்தோஷப்படுவேன். ஏனென்றால் நீ எந்த நேரத்தில் கவலைப்படுகிறாய், எந்த நேரத்தில் சந்தோஷமடைகிறாய் என்று என்னால் கணித்து சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் நீ அதிகமான நேரங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தவைகளையும் இனி என்ன நடக்குமோ என்ற பயத்தையுமே வைத்துக்கொண்டு சுமையாக இருக்கிறாய். அந்த இந்த வாராகியை வணங்கிய உனக்கு எப்பொழுதுமே இப்படி ஒரு கவலை தேவையே கிடையாது. இந்த வாராகியானவள் உன்னை வழிநடத்தி அழைத்து செல்லும் பொழுது உனக்கு எதற்கு இந்த தேவையில்லாத பயம்? இந்த வாராகி இருக்கிறேன், நீ இப்படியே இருந்து விடுமோ என்ற எண்ணத்தை எல்லாம் மனதில் வைத்திருக்கிறார். அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நிமிடங்களில் பல மாற்றங்களை பார்க்க முடியும். இதெல்லாம் உனக்கு அதிகமாக தெரிந்திருக்க நியாயமில்லை. அதனால் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த வாராகி துணை இருப்பேன். அதை விட்டு நீ தேவையில்லாத கவலைகளை சுமந்து கொண்டிருக்காதே. உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். உன்னுடைய எதிர்காலமானது நிச்சயமாக இந்த வாராகியின் ஆசீர்வாதத்தோடு நல்ல விதமாக இருக்கும். உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் தருவதற்கு உனக்கு நான் இருக்கிறேன். உன்னை பார்த்து பார்த்து வளர்த்து பார்த்து பார்த்து அனைத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இன்னொரு கவலை உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால், நாம் யதார்த்தமாக இருந்து அனைத்து செய்திகளையும் ஒப்பித்து விட்டோம். இதனால் என்ன பிரச்சனைகள் வருமோ? ஆனால் அடுத்தவர்கள் நம்மிடம் கேட்கும் பொழுது கவுடாக இருந்து பகைவராக இரு கேட்பது போல் நடந்து கொண்டு விட்டார்கள். ஆனால் உற்ற நண்பர்களாகவே இருந்து நமக்கு இப்படி ஒரு இதை செய்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சொல்லவே தயாராக இல்லை. அந்த ஒரு செயல் உன்னை மனதுக்குள் வருடிக்கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு சொல்வதற்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் ஆனால் அவர்கள் எந்த ஒரு செயலையும் நம்மிடமிருந்து மறைத்து விடுகிறார்கள். ஆனால் நாம் தேடிச் சென்று நம்ம நம் குடும்ப விஷயங்களையோ அல்லது என் தெரிந்த விஷயங்களையோ சொல்லிவிடுகிறோம். ஆனால் அவர்கள் சொல்வதாக இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தெரிந்தது போல கூட காட்டிக்கொள்வது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஏன் நம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக வந்துவிடுகிறது. அப்படியெல்லாம் நீ எந்த விஷயத்திலும் யோசித்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் துணை இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையானது எப்படி அழகாக மாற்றித்தர வேண்டுமோ அப்படி நான் மாற்றித் தருகிறேன். உன்னுடைய எதிர்காலத்திற்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். உனக்கு நீ யதார்த்தமாக ஒருவரிடம் செய்தி சொல்கிறாய் என்றால் அவர்கள் எந்த முறையில் கேட்கிறார்கள் என்று நீ கவனிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நான் சொன்னேன், அவர்கள் அவர்களிடமிருந்து எந்த செய்தியும் அல்ல, மறைக்கிறார்கள், அவர்களுக்கு எந்த சூழ்நிலையில் என்னை பகையாக ஆக்கி விடுவார்களோ என்று பயத்தில் இருக்கிறேன் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக அப்படி ஒரு செயலை செய்வதற்கு இந்த வாராகி எந்த சூழ்நிலையிலும் உதவி செய்ய மாட்டேன். இந்த வாராகி உனக்கு துணை இருக்கக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி எந்த சூழ்நிலையிலும் அவளுக்கு உதவி செய்து விடுவேனா? நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதற்கு என்ன வழியோ அனைத்தையும் இந்த வாராகி செய்து உனக்கு நல்ல நேரத்தை தருவேன். நீ தேவையில்லாமல் எந்த ஒரு சூழ்நிலை இப்போ புரிந்து கொண்டாயிற்று. நீ உனக்கு யார் உண்மையை பேசுகிறார்கள், யார் உண்மையை உன்னிடம் பேசவில்லை என்று நீ புரிந்திருப்பாய். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் எப்படி நடந்து கொண்டு இரு கொண்டிருக்கிறார்கள் என்று உற்று நோக்கிப்பார். அது அதன் போலவே நீயும் நடக்க கற்றுக்கொள். உனக்கு தைரியத்தையும் த தெம்பையும் நான் தருகிறேன். இந்த வாராகி அனைத்து உன்னை பகையாக நினைப்பவர்களை எல்லாம் ஒவ்வொருவராக நான் காட்டி கொடுத்து விடுவேன். அவர்களிடமிருந்து நீ சாதாரணமாக ஒன்றுமே தெரியாததை போல் விலகி இருக்க வேண்டுமே தவிர உன் வாழ்க்கையை இவ்வளவு விரக்தியாக எதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்களிடம் திறமை இருக்கிறது, அதனால்தான் அவர்களால் முன்னேற முடிகிறது, அவர்களுக்கு பொருளாதாரம் இருக்கிறது என்றெல்லாம் தேவையில்லாத கஷ்டங்களை சொல்லி உனக்கு நீயே ஒரு வேலியை போட்டுக்கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு கிடைக்கும் இந்த பணமானது மறுநாள் உனக்கு கிடைக்கலாம். அது எப்படி உனக்கு தெரியும்? நாளை என்ன நடக்கும் என்பதே அவர்களுக்கு தெரியாது. அதனால் அந்த ஒரு நிமிடத்தில் கூட உனக்கு முன்னேற்றம் கிடைக்கலாம். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களை எந்த நிலையிலும் சரி எந்த செய்தியும் சொல்லிவிட வேண்டாம். நீ யதார்த்தமாக சொல்லி அவர்கள் ஏதோ ஒரு அந்த கவு கவுடுத்தனத்தை எடுத்துக்கொண்டு அடுத்தவர்களிடம் போய் ஒப்பித்து விடும் பொழுது உன்னை பகைவர்களாகவும் அவர்களை நண்பர்களாகவும் பார்ப்பது போல் உனக்கு தோன்றும். அதனால் நிச்சயமாக உன்னுடைய காரியத்தில் நீ கவனமாக இரு. உனக்கு தேவையில்லாத நண்பர் என்று சொன்னால் பல வருடங்களாக பழகி இருந்தாலும் கூட அவர்கள் உனக்கு துரோகிகளாக தெரிந்தால், துரோகம் செய்பவர்களாக தெரிந்தால் நிச்சயமாக சிறிதும் யோசிக்காமல் விலகிவிடு. ஏனென்றால் முகத்துக்கு முகம் எந்த சூழ்நிலையிலும் வார்த்தைகளை விடாமல் என்ன நீ செய்கிறாயோ அதை செய்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் அவர்களுடைய உதவி தேவையில்லை என்று பிரிந்து உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கான அனைத்து வழிகளையும் பார்த்துக்கொள். உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன், நிச்சயம் நம்பு. உனது வாராகி நீ உன் உன்னிடமே இருந்து, ஏன் உன் உன் நிழலாகவே இருந்து உன்னை காப்பாற்றுவேன். ஏனென்றால் உன்னுடைய யதார்த்தமானது இந்த வாராகிக்கு மிகவும் பிடித்தமானது. யார் ஒருவர் எல்லோரிடமும் தேவையில்லாமல் பகை பகை மனதோடு பழகுகிறார்களோ அங்கு எந்த சூழ்நிலையிலும் வாராகி இருக்க மாட்டேன். ஏனென்றால் வாராகிக்கு வாராகியின் பக்தர்கள் யாருமே எதிரி கிடையாது. நிச்சயமாக அவர்களுக்கு துன்பங்கள் வராமல் காப்பாற்றுவதுதான் இந்த வாராகியின் மிகப்பெரிய கடமையாகவே எடுத்துக்கொள்வேன். அதுபோல் நீ என்னுடைய குழந்தை. யாரால் ஏமாற்றப்பட்டாயோ, யாரிடம் யதார்த்தம் இல்லாமல் நீ உண்மையாக பழகினாயோ அவர்கள் நிச்சயமாக உனக்கு துரோகம் செய்து இருந்தால் அவர்களை நிச்சயமாக இந்த வாராகி உன் அருகில் விடவே மாட்டேன். பிறகு உனக்காக இந்த வாராகி காத்து கொண்டிருப்பேன். உன்னுடைய எதிரியானவர்களை எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் நீ திரும்பவும் அவர்களிடம் பேசும் பொழுதோ அந்த உறவை காட்டி கொடுப்பேன். இது உன்னிடம் பேசும் பொழுது கிடைத்த உறவு என்று சொல்வேன். நீ அப்பொழுது ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு அது தெரிய ஆரம்பித்துவிடும். நிச்சயமாக அது நல்லது நடக்கும். உன் வாழ்க்கைக்கு அது சிறப்பான ஒரு செயலாக இருக்கும். நீ தைரியமாக இருந்தால் அனைத்துமே படிப்படியாக நடக்கும். எந்த நிலையிலும் தைரியத்தை இழந்து விடாதே. இந்த தைரியமானது உன் வாழ்க்கையை மிகவும் அழகாக மாற்றி சிறப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக நம்பு, உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜெய் வாராகி.